திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆனந்த் மஹாலில் வேளாண்மை துறையின் சார்பில் அங்கக வேளாண்மை குறித்து விழிப்புணர்வு மாவட்ட அளவிலான கண்காட்சி கருத்தரங்கு துவங்கியது. tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், மாண்புமிகு மனிதவள வேளாண்மைத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் மணிஷ் தலைமையில் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். அமைச்சர்கள் கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டு விவசாயிகளுக்கு வேளாண் பொருட்கள் கையேடுகளை வழங்கினர். உயிர்ம வேளாண்மை, நஞ்சில்லா உணவு, மண்வளம் பாதுகாப்பு ஆகிய தமிழக அரசின் முக்கிய நோக்கங்களாகும். சிக்கிம் போல தமிழ்நாட்டையும் உயிர்ம விவசாய மாநிலமாக மாற்ற அரசு பாடுபடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வேளாண்மை நிதி நிலையில் உயிர்ம வேளாண்மை சான்றிதழ் பெற உழவர்களுக்கு பதிவு கட்டணம் விலக்கு. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் இடு பொருட்கள் தயாரிப்பு மையம் ரூபாய் ஒரு லட்சம் மானியம், மாதிரி பண்ணை திடல் ரூபாய் பத்தாயிரம் மானியம், ஐம்பது சதவீதம் மானியத்தில் பசுந்தாள் உறை விதைகள், மண்புழு உரப்படுக்கைகள், மரக்கன்றுகள் வழங்குதல், பாரம்பரிய வேளாண் வறட்சி திட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் பத்தொன்பதாயிரம் மானியம், நம்மாழ்வார் விருது வழங்கல் உள்ளிட்ட திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு ஏக்கர் பரப்பில் உயிர்ம சான்றளிப்பு வழங்கப்பட்டுள்ளது. தொன்னூற்று ஆறு தனிநபர்கள், ஐந்து குழுக்கள், இரண்டு அங்கக எண்ணெய் உற்பத்தி மையங்கள் செயல்படுகின்றன. இதில் இணை இயக்குனர் சுந்தரவடிவேலு, கால்நடை பராமரிப்பு சந்திரன், மாநகராட்சி மண்டல தலைவர் பத்மநாபன், நகர தலைவர் பாப்புகண்ணன், செயற்பொறியாளர் கார்த்திகேயன், தோட்டக்கலை பாமாமணி, வேளாண் வணிகம் வெங்கடாச்சலம், விதை சான்று மணிகண்டன், பேராசிரியர்கள் பே சரவணன், துர்க்கையன், கலையரசன், நம்மாழ்வார் விருது பெற்ற விவசாயி பழனிசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.